இந்த கூட்டத்தில் இவ்வளவு நெரிசல் ஏன் ஒரு காவல்துறை கூட சாவல? உண்மையான கூட்டம் அப்படின்னா எல்லாரும் தானே சாகணும், ஏன் காவல்துறை மட்டும் சாவல? அறுபத்தாறு பேர் கள்ளக்குறிச்சி செத்தானா, ஏன் போகல சீமான்? நான் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற வேட்பாளர் என்ன கதர்ணம் போகலாம், அங்கே பசங்க போகலையே, ஏன் போகல? தற்குறி ஸ்டாலின் இன்டர்நேஷ்னல் புரோக்கர் யாரு? மோடியா. அது மாண்பா? சிஎம் சார்னு சொன்னது அது நகைச்சுவையாக இருக்குது. அது மா நீ பேசாத பேச்சா? என்னெல்லாம் பேசுறீங்க? அது உங்கள் கட்சியில் இருக்க அந்த துரைமுருகன் பேசாத பேச்சா? இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு இலக்கிய மாலை நேர வகுப்பாக இருந்ததை ஆபாசமாக மாற்றியது இவர்கள். வந்திருக்கு, ஆடியோ வந்திருக்க, வைடா போனேன்னு சொல்றீங்களா இல்லையா? கட்சிக்காரங்க எவ்வளவு கேவலமாக பேசுறீங்க. நீங்கள் மாண்பு பற்றி பேசுவதற்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு அருகதை இருக்குதா, அடிப்படை இருக்குதா? நீங்கள் விஜய் சொல்றீங்களே. இந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளில் மாண்பில்லாத ஒரு தலைவர்னா அது சீமான் தான். இந்த விஜயலட்சுமி விஷயத்தை நீங்க என்ன பேசுறீங்க? அவள் ஒரு பாலியல் தொழிலாளின்னு பேசுறீங்க, மாண்பா? அவள் விருப்பப்பட்டு வந்தா, நீங்க விருப்பப்பட்டு வந்தா ஒரு கட்சியினுடைய தலைவன், அது தமிழினத்தின் தலைவனாக பீற்றிக் கொள்கிற நீ அப்படி போலாமா? கேவலமா இல்லையா? மாண்பு பத்தி நீங்க பேசுறீங்க. அப்ப இது விஜயின் மேல் இருக்க பயம், வன்மம்.
இப்போ சீமான் வந்து ஆட்சியிலே வரல, அவர் எப்படி கொள்ளையடிச்சிருக்க முடியும்?
சீமானுடைய வருமானத்தை எடுத்து போட சொல்லுங்க, இன்கம் டேக்ஸ்ல எப்படி காசு சொல்ல சொல்லுங்க.
இப்போ அவரே பிச்சை எடுத்து தான் நடத்திட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
ஆ சொல்றாரு, பிச்சை எடுக்கிறவன் எப்படிங்க ஃபார்ச்சூனர்ல போக முடியும்? மூணே கால் லட்ச ரூபாய் வீட்டு வாடகை எப்படிங்க கொடுக்க முடியும்? பிச்சை எடுக்கிறீங்க எப்படி போட முடியும்? சாட்டைக்காவது கொஞ்சம் அவன் சேனல் இருக்குது, அதில் பணம் வருது, அவன் வசதியாக வாழ்றதுக்கான ஒரு இது இருக்குது. சீமானுக்கு என்ன இருக்குது? பெரம்பூரில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் விஜய் அவர்கள் பேசுகிற போது பிரபாகரன் படத்தை தூக்கி பிடித்தவர்கள் அந்த தம்பிங்க. அவங்களை வந்து அரசியல்படுத்த முடியாமல் இருந்தாலும் அரசியல்படுத்த வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து முற்போக்கு சக்திகளுடைய வேலை.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்று நமது சிறப்பு நேர்காணலில் நம்மோடு நிற்பவர் நான் jagadeesa pandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இந்த கரூர் துயர சம்பவத்தில் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சீமான் வந்து முதல்ல ஆதரவு தான் தெரிவிச்சிட்டு இருந்தார். அப்புறம் எப்படி சீமான் வந்து விஜய்க்கு எதிராக பேசுறான்றதை வந்து அது நம்மளாலே புரிஞ்சிக்க கொள்ள முடியல.
அதாவதுங்க, இல்லை நான் வந்து கிட்டத்தட்ட அவர் அந்த சீமான்லாம் வேறு, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன் இருந்த சீமான் வேறு.
பேசினது. ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு வாக்கு தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கான காரணமாக இருந்தது. அதன் மூலியமாக அப்பவிருந்தே இந்த கொள்கையோடு இருந்த ஒரு கூட்டத்தை கொள்ளையடிப்பதற்காக பயன்படுத்தி கொண்டார்.
ம் ம்
கேபிட்டலைஸ் பண்ணுவதற்கு மூலதனமாக அது மாட்டிக்கொண்டதனுடைய விளைவு இன்றைக்கி வந்து யாரை வேணாலும் ஆதரிக்குதுன்னா அரசியல் கூலியாக இன்றைக்கி பயன்பட்டுருக்கிறார். யார் வேணாலும் சரி, இவங்களை திட்டுப்பான்னு ஒரு பணத்தை கொடுத்தா, இல்லை அதுக்கு ஈடான ஒரு விஷயத்தை கொடுத்தா அவர் செய்ய தயாராகிட்டு தான் அவர் தொடர்ந்து பெரியாரின் பேரனாக முப்பது ஆண்டுகளுக்கு வாழ்க்கையை தொடர்ந்தவர் இன்றைக்கு சாவர்கரின் பேரனாக இன்றைக்கி வந்து அம்பலப்பட்டு போய் நிற்கிறார்.
தொடர்ந்து
சம்பவம் நடந்தது இருபத்தி ஏழு எங்கே?
ம் கரூர்ல.
கரூரில். அது நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கேன். அது தவெகவினுடைய கவனக்குறைவு, நிர்வாகத்துடைய பொறுப்பற்றத்தனம், மக்களினுடைய விழிப்புணர்வு அல்ல. ஏன் அப்படின்னா இவங்க இவ்வளோ எப்பயுமே ஒரு அரசியல் கட்சி என்பது அனுமதி கேட்கும்போது இந்த காவல்துறை இருக்குல்ல, அரசு இந்த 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 சிஸ்டம் அனுமதி கொடுக்காது.
புரியுது.
நான் பல கூட்டங்கள் இது மாதிரியான பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்துகிற போது அனுமதியை வாங்கி வச்சுவாங்க. நீங்கள் இன்றைக்கி வாங்க, சாயந்தரம் வாங்க, காலையில் வாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. நாம் ஃபோர்ஸாக போய் கேட்கும்போது கடிதம் கொடுப்பாங்க, இல்லைன்னா நீங்கள் நடத்திங்கம்பாங்க. அதுக்கு ஒரு கடிதம் கொடுக்கும்போது ஒரு நூறு கண்டிஷன் போடுவாங்க. ஐயாயிரம் பேர் வரணும்னா ஐநூறு சேர் தான் போடுமா, அஞ்சு ஸ்பீக்கர் வைக்கணுமா, ஐம்பது கொடி கட்டணுமா, இதெல்லாம் நமக்கு. ஆனால் ஆளுங்கட்சிக்கு அது திமுக இருந்தாலும் சரி அண்ணா திமுக சரி, கடிதமே கொடுக்காத அவன் எல்லாம் பண்ணுவான். நோட்டுக்கு நடுவில் நோண்டுவான், பேனர் வைப்பான், கொடி வைப்பான். நீ போய் சண்டை போட்டு கேட்டீங்கன்னா நீ ஆளுங்கட்சியா வா அப்படின்னு எங்களுக்கு சொல்கிறீங்க. நான் நாம் தமிழர் இருக்கும்போது பல கூட்டங்கள் இது மாதிரி நீ ஆளு, இதுதான் ஒரு அரசோடைய வேலையா? அவர்கள் கேட்டது வேற இடம், பேருந்து நிலையம் அறிகிறோம், ரவுண்டானா கொடுங்க, அகலமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இல்லை வேல்சா வேல்சாமிபுரத்தை கொடுக்குது யாரோடைய தவறு? இந்த அரசு. சரி, நான் என்ன கேட்குறேன், இந்த கூட்டத்தில் இவ்வளவு நெரிச்சல் ஏன் ஒரு காவல்துறை கூட சாவல? உண்மையான கூட்டம் அப்படின்னா எல்லாரும் தானே சாகணும், ஏன் காவல்துறை மட்டும் சாவல? அப்போ இது திட்டமிட்டு நடந்திருக்கலாம். நடந்ததா இல்லையான்னு சொல்றது நான் காவல்துறை இல்லை, இந்த அரசியல் எது வேணாலும் நடக்கும் அப்படின்னு நடந்துருச்சு. நீ என்ன பேசின, இருபத்தி ஏழாம் தேதி தருமபுரியில் மலைகளின் மாநாடுன்னு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, அதுலேயே பேசுறீங்க. காலையில் வந்து எங்கே போனவங்க இருந்தாலும் எங்கே திருமணம் இருந்தாலும் இவரை விட பெரிய ஆளுன்னு யாரெல்லாம் இவர் நினச்சிட்டு இருக்காரோ அங்கே இவர் கூப்பிடாதே போயிடுவார். மணல் திருடுறவன், சாராயம் விற்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், இவரை விட பெரிய ஆளாக ஒரு செலிபிரிட்டிஸாக இருந்தால் இவர் கூப்பிடாதே போயிடுவார். அங்கே தேவை இவர் போனாருங்கிறது மீடியாவும் அந்த மீடியாவில் அன்னைக்கு சொல்கிற செய்தியும் தான் இவருக்கு தேவையில்லையே. உண்மையிலேயே அவருடைய மக்கள் நலன் அக்கறை கிடையாது. கரூரில் எத்தனை பேர் செத்தாங்க?
நாற்பத்தி ஒரு பேர்
நாற்பத்தி ஒரு பேர். அறுபத்தாறு பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தானா? ஏன் போகல சீமான்? நான் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற வேட்பாளர் நின்னேன், கதர்னா போகலாம், அங்கே பசங்க போகலையே, ஏன் போகல?
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்களே, இப்ப நம்ம அதை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும்லண்ணா.
அது நடத்துனது எதனால் செத்தான்? தெரிஞ்சா குடிச்சாங்க கள்ள சாராயம்னு. இது விபத்து, அது இந்த சிஸ்டத்தினுடைய படுகொலை. அது திமுக இருந்தாலும் நடந்திருக்கும், அண்ணா திமுக இருந்தாலும் நடந்திருக்கலாம். அது யார் அனுமதிச்சது? அரசு அதிகாரி அத்தனை பேர் இருக்கணும்னு மாற்றினீங்களே நீங்கள். ஒரு நல்ல கலெக்டர் அவர், க கள்ளக்குறிச்சி வந்து நான் தேர்தலுக்கும் போது அவ்வளோ அருமையான கலெக்டர் அவர், அவரை மாற்றுனீங்க, சஸ்பெண்ட் பண்ணீங்க எஸ்பியை. ஆனால் கள்ளக்குறிச்சியில் யாரையுமே, இங்கே கரூரில் யாருமே அப்படி பண்ணலையே. வந்து ஏதோ மனித புனிதர் மாதிரி, தம்பிக்கு துக்கம் இருக்கும், அவருக்கும் அந்த வலி இருக்கும் இல்லையா, அவர் ஏன் இப்போ பேசலை பார்க்கலன்னு அப்படின்னு சொன்னீங்க. ஏங்க உங்கள் தம்பி உங்கள் தம்பின்னு அவன் கேட்க மாட்டான், ஏன் விஜய் வரலனா, ஏன் தம்பி வரலன்னா என்ன, அண்ணன் நான் வந்திருக்கேன், இவரே எடுத்துக்கு வராத. அதாவது கேட்குறவனே சிரிப்பான்னு வச்சிங்களேன்.
மூணே நாள் இருபத்தி எட்டு காலையில் இப்படி பேசுகிறீங்க. இது கார்ப்பரேட் பெருநிறுவனம், இவரை தூக்கி வந்து முப்பத்தொன்னாந்தேதி கிரெடிட் உங்கள் பேங்க்கில் ஆன உடனே முப்பத்தொன்னாந்தேதி காலையில் ஒன்று பேசுகிறீங்க. விஜய் பேசுனதில்லை, இதயத்திலே வழி இல்லை உங்களுக்கு. அது வேறு சொல்லிட்டு நடிச்சு காமிச்சா பாருங்க, நான் பேசுகிறேன் பாருங்க, நான் பேசுகிறேன் பாருங்க. அதான் நான் சொல்கிறேன், இவர் இத்தனை படம் நடிச்சிருக்காரு, இவருக்கு படத்தில் நடிக்க தெரியாது. யாருக்கு? எங்கள் அண்ணன் சீமானுக்கு.
ம்
விஜய்க்கு மேடையில் நடிக்க தெரியாது. அது எப்படிங்க வலியை அளப்பதற்கு என்ன அளவுகோல் நீங்கள் வச்சுருக்கீங்க? ஒவ்வொருத்தருடைய எமோஷனுக்கு அவங்க அவங்களுக்கான ஒரு அளவுகோல் இருக்கும். இப்போ எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, விபத்து ஆயிடுச்சு, இல்லை செத்துவிட்டேன்னு வச்சிங்களேன், எங்கள் ஊர்லேயே எங்கள் அம்மாவும் எங்கள் தங்கச்சியும் அழுவ ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் எமோஷனல். இப்போ என் பொண்ணுங்களாக இருந்தால் ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஏன்னா இன்னையோடைய தலைமுறை இது இருக்குது. அது மாதிரி உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு அவரவர்களுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. உன்ன மாதிரி கேமராவுக்கு முன்னாடி, அது மாதிரி இந்த மீடியாவுக்கு முன்னாடி நடிக்கிறவர் கிடையாது. நீ எவன் செத்தாலும் போய் அழுவச்சே எவ்வளோ நாளும் அழுவுறாள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் விஜய்க்கு அப்படி இல்லையே. பல லட்சக்கணக்கான இளைஞர்களை வெளியிடத்தக்கூடியவர் எப்படி நடத்தணும்னு நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்கன்னு கேட்குறேன் நான். சொல்கிறீங்க, சொல்லிட்டு என்னென்னமோ பேசுகிறீங்க. ஏன் எப்படியாவது இதை பயன்படுத்தி தவமாய் தவம் இருந்து கிடந்த விஜயோட நம்ம கூட்டணி போய் முதல்ல ஏறிக்கலாம், இதுலையாவது நம்மளை ஆதரிக்க கூடாதுன்னு ஏங்கி கிடந்தீங்க. இல்லைன்னு தெரிஞ்ச உடனே விமர்சிக்கிறீங்க.
இல்லை, இப்போ இந்த சிஎம் சார் அந்த மாண்பு இல்லாம பேச
மாண்பை பற்றி மாண்பை பற்றி சீமான் பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாத நபர், எந்த அருகதையும் இல்லாத நபர். நீங்கள் அவர் இப்போ தான் நான் சொன்னேன், என்ன பேசுகிறீங்க? சங்கி என்றால் செருப்பால் அடிப்போன்னு பல லட்சக்கணக்கான பேர் எங்கே முன்னாடி இல்லை, சில ஆயிரம் பேர் தான் இருப்பான். ஊடகங்கள் முன்னாடி செருப்பு தூக்கி போட்டாச்சு. அது மாண்பா? அது மாண்பா? அத்தனை பேரும் அன்றைக்கு சாயந்தரம் ஃபோன் பண்ணி இது மாதிரி நீங்கள் பேசிக்கூடாதுன்னு சொன்னோம். சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, கிராதகன் சதிகா கருணாநிதினு பாடினது நீங்கள். தற்குறி ஸ்டாலின், இன்டர்நேஷ்னல் புரோக்கர் யார்? மோடியா. அது மாண்பா? சிஎம் சார்னு சொன்னது அது நகைச்சுவையாக இருக்குது. அது மா நீ பேசாத பேச்சா? என்னெல்லாம் பேசுறீங்க? அது உங்கள் கட்சியில் இருக்க அந்த துரைமுருகன் பேசாத பேச்சா? இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு இலக்கிய மாலை நேர வகுப்பாக இருந்ததை ஆபாசமாக மாற்றியது இவர்கள். வந்திருக்கு, ஆடியோ வந்திருக்க, வைடாங்க போனேன்னு சொல்றீங்களா இல்லையா? கட்சிக்காரங்க எவ்வளோ கேவலமாக பேசுறீங்க. நீங்கள் மாண்பு பற்றி பேசுவதற்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு அருகதை இருக்குதா? அடிப்படை இருக்குதா? நீங்கள் விஜய் போய் சொல்கிறீங்களே, சாருங்கிறது அவ்வளோ கேவலமான விஷயமா? அங்கிள்ஸ் நான் அப்போவே சொன்னேன், விஜய் உதயநிதி அவர்களும் ஒரு காலேஜ் மெட்டு, அவர்கள் வீட்டுக்கு போயிருக்கலாம்.
ம்
அன்றைக்கு புகழ்பெற்ற ஒரு இயக்க இயக்குனருடைய மகன் விஜய் அவர்கள். ஏன்னா கலைஞருடைய கதை வசனத்தில் அவங்க அப்பா டைரக்ஷன் பண்ணிருக்காரு.
ம் ம்
அவர் ஒரு கலைஞருடைய பேரன். அப்போ ரெண்டு பேரும் முன்னா சேர்ந்தா கல்லூரியிலேயோ படிக்கும்போது ஏய் மாமா மச்சான்னு பேசலாம், வீட்டில் போனால் அங்கிள்னு பாசமாக கூப்பிடலாம். அந்த அடிப்படையில் கூட இருக்கலாம் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் அங்கிள்னு சொல்லக்கூடாதுன்னு சாருங்கிறார். சாரில் என்னமோ உங்களுக்கு மாண்பு இல்லை. மாண்பை பற்றி அது சீமான் பேசுவது ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளில் மாண்பில்லாத ஒரு தலைவர்னா அது சீமான் தான்.
புரியுது.
எவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டாலும் நாம் இப்போது தலைமையேற்று போயிட்டு இருக்க அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சீமானை கூட என்னட்ட வந்து நீங்கள் மரியாதையில் பேசுறது, நான் என்ன வரைக்கும் அண்ணங்கிறத தவிர எதுவும் பேசுறது இல்லை. எந்த உணர்ச்சி வசப்பட்டாலும் கூட யாரையும் பேச, நீங்கள் என்ன பேசுவீங்க? இந்த விஜயலட்சுமி விஷயத்தில் நீங்கள் என்ன பேசுறீங்க? அவள் ஒரு பாலியல் தொழிலாளின்னு பேசுறீங்க. மாண்பா? அவள் விருப்பப்பட்டு வந்தா, நீங்கள் விருப்பப்பட்டு வந்தா ஒரு கட்சியினுடைய தலைவன், அது தமிழினத்தின் தலைவனாக பீற்றிக் கொள்கிற நீ அப்படி போலாமா? கல்லூரி மாணவர் கற்பழித்தேன்னு பேசினே அது மாண்பா?
கேவலமா இல்லையா? மாண்பு பத்தி நீங்க பேசுறீங்க. அப்ப இது விஜயின் மேல் இருக்க பயம், வன்மம். நீ நேரடியா பேசி செய்யி. பதினஞ்சு அவரே தான் சொல்ற, பாஞ்சு வருஷமா நான் வந்து பேசி இது பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒருத்தன் வந்தா என் கொப்பை விட்டு சொத்தா இந்த அரசியல். இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் வரலாம். பெரும்பான்மை மக்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்கள் முதல்வராகவோ இல்லை அரசியல்வாதிகளோ அதிகாரத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வருகிற சொல்கிற கருத்தை விட நாங்கள் சொல்கிற கருத்து தூய்மையானது, இது இந்த மக்களுக்கு பயனுள்ளது, வெற்றி பெறுகிறார்கள் அப்புறம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி மக்களிடம் பரப்ப வேண்டியது நமது கடமை. அதனால இவர் ஏதோ அங்கே பிடிங்கி நட்டிட்ட மாதிரி பாஞ்சு வருஷமா என்ன பண்ணீங்க? இந்த கட்சியை வச்சு காசு தான் சம்பாரிச்சு. நான் என்ன சொல்றேன், தமிழ் தேசியத்தில் ஐயா பழ நெடுமாறன், மணியரசன் இவரை விட கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு கட்டமைப்போடு வலிமையாக வேலை செய்து கொண்டு எங்கள் அண்ணன் தியாகு தமிழகம் முழுக்க, ஏன் உலக தமிழர்களுக்கு அத்தனை பேர்த்திற்கும் மார்க்சிசம்னா என்ன தமிழியம்னா என்னன்னு வகுப்பெடுத்துக் கொண்டிருப்பவர். இத்தனை பேரில் இதை வைத்து யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய யாராவது இவர் அளவுக்கு வசதியாக இருக்கிறார்களா? நான் சொல்றேன், நீ ஏன் அதையே சொந்த கட்சியில் நடக்கிற தவறை தட்டி கேட்க முடியாதவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற தட்டு எப்படா நீங்க தட்டு காட்டுங்க? கருணாநிதி குடும்பம் கொள்ளையடிச்சிச்சு, எம்ஜிஆர் குடும்பம் கொள்ளையடிச்சிச்சு, சசிகலா கொள்ளையடிச்சிச்சு, ஸ்டாலின் கொள்ளையடிச்சிச்சு. அவர்களெல்லாம் அதிகாரத்திற்கு வந்து அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, வாக்கு பெறுவதற்கு காசு கொடுப்பதற்காக, திருப்பி ஒரு காசை பெறுவதற்காக கூட பண்ணதாக இருக்கட்டும். நீங்க எது ஒன்றுமே ஆகாத போது எப்படி உங்களுக்கு இந்த சொத்து வந்து நாம் தமிழ் கட்சிக்காரன் கேட்க மாட்டீங்களா?
இப்ப சீமான் வந்து ஆட்சியிலே வரல, அவர் எப்படி கொள்ளையடிச்சிருக்க முடியும்?
எப்படி உங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு கார் ஒருத்தன் சாதாரணமாக உழைக்கிறோம் வச்சுக்க முடியுமா? வீட்டில் இருக்கிறது மூணே பேர், நீங்கள், உங்கள் பையன், உங்கள் மனைவி. பதினாறு வேலைக்காரர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இதெல்லாம் நான் வா சொல்ல அவருக்கே தெரியும். நாலு சமையல்காரங்க இருக்கிறது மூணு பேர், அஞ்சு கார் டிரைவர், வீடு துடைக்கிறது மூணு பேர், துணி துடைக்கிறது நாலு பேர்.
ம் ம்
நீ என்ன அவ்வளோ பெரிய புரோனா சூல்தானா? நீ முதலாளித்துவத்திலிருந்து ஊர்லேருந்து வரும்போது எப்படி இருந்த? சுடுகாட்டில் இருந்தால் பிச்சை எடுத்து நீங்களே சொல்கிறீங்க. அப்போ இந்த தமிழ் தேசியத்தை விற்று விட்டு உங்கள் தன்மானத்தையும் அடக வைத்து விட்டு உங்களுக்காக குரல் கொடுத்த தம்பிமார்களினுடைய கனவை சிதைத்து விட்டு நீங்கள் எந்த பேச்சு பேசுறீங்க? யாரை பற்றியும் பேசுவதற்கு இனிமேல் சீமானுக்கு அருகதை கிடையாது. இதெல்லாம் நான் சொல்லலையே, நடந்திருக்கா இல்லையா? நான் சொல்றேங்க, நான் இந்த படம்லாம் வேலை செய்யிருக்கேன், எனக்கு இந்த சம்பளம், என்னுடைய இன்க இன்கம் டேக்ஸ் இப்போ கூட பதிவு பண்ணுறீங்க. சீமானுடைய வருமானத்தை எடுத்து போட சொல்லுங்க, இன்கம் டேக்ஸில் எப்படி காசு ஒன்று சொல்ல சொல்லுங்க.
இப்ப அவரே பிச்சை எடுத்து தான் நடத்திட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
ஆ சொல்றாரு, பிச்சை எடுக்கிறவன் எப்படிங்க ஃபார்ச்சூனரில் போக முடியும்? மூணே கால் லட்ச ரூபாய் வீட்டு வாடகை எப்படிங்க கொடுக்க முடியும்? பிச்சை எடுக்கிறீங்க எப்படி போட முடியும்? இந்த இனம் வளர வேண்டும் என்பதற்காக தான் பிழைக்க போன இடத்தில் உழைத்து தான் தேவையை சுருக்கி கொண்டு கொடுக்கிற பணத்தை கொள்ளையடித்து திங்கிற கொள்ளையடிக்கிற கூட்டமாக நீங்க இருக்கிறீங்களே, அதுதான் எங்களுக்கு வேதனையா இருக்குது. அதுக்காக உண்மையா இருங்க. தியாகியுடைய வீடை போய் பாருங்க, சிறையிலிருந்து வெளியே வந்து தமிழ் தேசிய கட்சின்னு ஒன்று நடத்திட்டு இருந்து பாருங்க. வேல்முருகன் அண்ணனுக்கு அவ ஒரு சொந்த பேர்ல ஒரு சொத்து கிடையாது, எல்லாமே அவர் அண்ணன் தம்பி தான். இவரை இவர் அந்த காசை வாங்கி கட்சி நடத்துறவர். இவர் பதினஞ்சு ஆண்டுகளாக சொந்த காசை போட்டு கட்சி நடத்துகிறார். நீங்க எங்க காசுல கட்சி நடத்துனீங்க, எங்க காசுல உங்க வாழ்க்கையே நடத்துனீங்க. அதனாலதான் எல்லாரும் கேள்வி கேட்கறான், அப்ப எப்படி இப்படி வந்தது? அதனாலதான் இது எதுவுமே நான் இட்டு கட்டி சொல்லவில்லை. கேளுங்க, நாம் தமிழர் தம்பிமார்கள் கேளுங்க. ஒரு தலைவன் என்பவன் அணுகுவதற்கு எளிமையாகவும் பழகுவதற்கு இனிமையாகவும் இருக்கணும். உன்னை பார்க்க வந்தா சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் காக்க வைக்கிறேன். திமிரு வர்றதுக்கு லேட் ஆகுது.
எல்லாத்தையும் பார்த்து அடிமை மாதிரி பார்க்குற மனோநிலை. நீ போய் கேளுங்க உங்க தம்பிகளை, ஏன்னே அப்படி பண்றீங்கன்னு. எங்க தொகுதியிலிருந்து ஒரு மாவட்ட செயலாளர் ஆக போகிற ஒரு தம்பி தனின்னு சொல்லி பத்திரிகை வைக்க வராங்க, ஒரு மண்டல செயலாளர். அவர் இன்னும் கட்சியில் தான் இருக்காரு. சாயந்தரம் வரைக்கும் வீட்டை விட்டு இறங்கி கீழே வராத இருக்க. உன்னை பார்க்க வந்தால் நீ ஏதோ வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி உள்ளே உட்கார வச்சுட்டு அண்ணன் வந்து அதை பண்ணுறா இதை பண்ணுறா, நீ உள்ளே என்ன பண்ணிருக்குன்னு நல்லா தெரியும். அன்றைக்கெல்லாம் நாங்கள் அம்பலப்படுத்தி விட்டோமா, நீ நீ தலை இப்படி ஒரு தலைவர் பிம்பத்திலே இருந்திருக்க முடியாது. ஆனால் நாங்கள் இந்த தமிழ் தேசியத்திற்காக உங்களை காப்பாற்றி வச்சோம். இன்னைக்கு கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? யாரை எதிர்ப்பதை சொன்னேன், யாரை எதிர்ப்புனீங்க? ஆ திமுக தான் பிறவி எதிரி, ஆ பாஜக தான் நீ பிறவி எதிரிங்க. இன்னைக்கு யார் சொல்கிற? விஜய் ஒன்று எதிரிங்க. விஜய் என்ன ஆட்சியில் இருந்தாரா? ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாரா? எட்டு வழி சாலைக்கு அவர் தான் காரணமா? பரந்தூர் விமான நிலையத்துக்கு அவர் தான் காரணமா? ஓஎன்சிசி கொண்டு வரானாங்க தஞ்சாவூருக்கு அவர் தான் காரணமா? அதானி துறைமுகம் கொண்டு வரான காட்டுப்பள்ளியில் அதுக்கு விஜய் தான் காரணமா? அவர் ஒரு கட்சி வச்சு ஒன்றரை வருஷம் தாங்க ஆகுது. மாண்பை பற்றி இவர் பேசுகிறாரு. கட்சி நடத்தி பதினைந்து ஆண்டுகளாகி பேசி கொண்டிருக்க மேடையை விட்டு இறங்கி போய் சொந்த கட்சிக்காரனே போய் அடிக்கிற அரசியலே என்ன ஒன்று நீங்க படல, அதுக்குள்ள அவன் அரசியல் படுத்தப்பட்டிருக்கான்னு பேசுறீங்களே. ஒன்றரை வயது குழந்தை டிவிக்கு உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? இவ்வளவும் உங்கள் பின்னாடி வைத்துக் கொண்டு நீங்க ஏதோ மனித புனிதர் மாதிரி இந்த நாட்டை திருத்த வந்த மாதிரியும் முதல்ல உங்க நாக்கை திருத்துங்க எல்லாரும். சாட்டைக்காவது கொஞ்சம் அவன் சேனல் இருக்குது, அதுல பணம் வருது, அவன் வசதியாக வாழ்றதுக்கான ஒரு இது இருக்கு. சீமானுக்கு என்ன இருக்குது? நீ எங்களுடைய எப்படி விஜய் அவர்கள் தான் செய்ய முடியவில்லை என்றாலும் தான் நினைத்து கொண்டிருக்கிற விஷயத்தை திரையில் ஒருவர் செய்து காட்டுகிறார், அதை அவர் நிஜத்திலும் செய்து காட்டுவார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறானோ, அதுபோல இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழ் தேசிய அரசியல் அங்கே ஈழத்தில் வீழ்ந்து போனது, இங்கேயாவது இன்னும் இந்த இதை மீட்டெடுக்க வேண்டும் என்று நீ மேடையில் பேசியதை நம்பி அவர்கள் உழைப்பில் உனக்கு பொருளாதார உதவி செய்தால் அதை ஒரு விழுக்காடு கூட இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பயன்படுத்த முடியாமல் தன் சுய தேவையை பூர்த்தி செய்து கொண்டு தன் எதிரிகளிடம் கொண்டு போய் இந்த இனமான கொள்கையை நீங்கள் அடைய வைக்கிற போதுதான் இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்க உங்களை எதுக்குறான். வேற ஒன்றும் காரணம் இல்லை. இவரை பார்த்து என்ன பொறாம இருக்கு? நாங்கெல்லாம் லெனினிய தோழர், ஆர்என்கேவை தோழர்னு கூப்பிட்டு பழகணுவேன். சீமான் எந்த உயரத்துக்கும் போக முடியாதுங்கிறது அது வேற. நான் கொண்டிருக்கிற கொள்கை என் தமிழ் தேசிய கொள்கை, என் பாட்டன் சோழனும் என் அண்ணன் தேசிய தலைவரும் தூக்கி பிடித்த புலிக்கொடியை இவரும் பிடிக்க வைத்திருக்கிறோம் நாங்க. அதனால இந்த கூட்டம் அவர் பின்னாடி இல்லை, அவர் கூட வருது. அவர் பின்னாடி வருவதற்கு அவர் எந்த தியாக வாழ்க்கையும் செய்யவில்லை. ஐயா பாமாணிக்கம் போல, ஐயா சங்கரையா போல, நல்லக்கண்ணு போல, பழநெடுமாறன் போல, குறைந்தபட்சம் வைகோ சுபவீ போல கூட சிறையில் இருந்த தடா புடவெல்லாம் அனுபவித்தவர் இல்லை. போனார். இது வரைக்கும் அவர் ஆறு மாதம் பக்கமாக சிறையில் இருந்திருக்கார். சும்மா புழுவானு தம்பிங்க எனக்கு தெரியும்ல, நாலு சிறையில் இருந்திருக்காரு, எங்களுக்கு தெரியும். அந்த எந்த தியாகமும் செய்யல. அதை விட மேலான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால தான் தமிழ் தேசியவர்களெல்லாம் சீமானுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் கூட எதிர்க்கிறார்கள் என்ற காரணம் என்றால், தமிழ் தேசிய கொள்கையை குழி தோண்டி புதைத்துவிட்டு தன் சுய தேவைக்காக எல்லோரிடமும் கையேந்துகிறார் என்ற வெறுப்பாக தான் எல்லாம் எதுக்குறாங்க.
இப்போ சீமான் அவர்களும் வந்து இந்த தமிழ் தேசிய கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டவர் தான். அதே மாதிரி பண்ருட்டி எம்எல்ஏ அண்ணன் வேல்முருகன் அவர்களும் இந்த தமிழ் தேசிய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர் தான். இப்போ அவர் ஏதோ ஒரு மேல் சொல்லும் போது நான் வந்து இந்த பண்ருட்டி தொகுதியில் வந்து போட்டியிட மாட்டேன்னு சொல்லும் போது அதுக்கு நாம் தமிழர் தரப்புல இருந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து போய் பாகிஸ்தானில் போட்டியிடுங்க வந்து சொல்றாரு. ஏன் இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கணும், இதுக்கு என்ன காரணம்? அது
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈன இன அழிப்புக்கு பிறகு இது உங்களுக்கு தெரியும், அவ்வளவு பேத்தினுடைய பிணத்தின் மீது தான் இந்த அரசியல் கட்டு. இதற்கு முன்பாகவே சீமான் தமிழ் தேசிய அரசியலை பேசுவதற்கு முன்பாகவே இந்த தமிழ்நாட்டில் தென்னகத்தின் மாவோனு என்று சொல்லக்கூடிய தமிழரசன் புலவர் கலியபெருமாளோடு அரசியலை ஏற்று தமிழர் படையில் அந்த, ஏன்னா அவர் சார்ந்திருக்க கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் ஆளுமைகளோடு பயணம் செய்தவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். பதினஞ்சு வயசில் அவர் பேசின முதல் முதலில் சீமான் மேடை ஏறியது முப்பது வயதுக்கு பிறகுதான், சென்னை வந்த பிறகுதான் அவர் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி மேடைகளில் பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்பாகவே இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் சீமானை விட வயதில் சின்னவர், அரசியலில் சீனியர் வேல்முருகன் அவர்கள். சீமான் அவர்களுக்கு பல மேடை போட்டு கொடுத்து அவருக்கு பலவிதமான உதவிகளை செய்தவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அவர் அதற்கு முன்பே தேர்தலில் எம்எல்ஏ அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு அவர் ஜெயித்து வருகிற போது அதற்கு கூட வந்து வேலை செய்து அதற்கான உரிய பலனை அடைந்தவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள்.
அதே மாதிரி சீமான் அவர்களும் வேல்முருகன் வந்து உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த வாழ்த்துக்கள் படத்துல நடிச்சிருப்பார், அதையும் பார்த்துருக்கோம்.
ஆமாம், அதெல்லாம் வந்து அவர் வரவே மாட்டேன்னார். அவருடைய நாங்கள் தான் சொன்னோம், அவர் அவருக்கு அந்த மாதிரி எண்ணமே துளியும் கிடையாது. இல்லைங்க, நீங்கள் இன்னும் உங்களுடைய முகம் வெளியே வரும்போது இன்னும் வீச்சு அதிகமாக இருக்குன்னு நாங்கள் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வந்தோம் அவரை வேல்முருகனுக்கு. அவர் ஒரு விழுக்காடு கூட இருப்பது அப்போவே அவருக்கு ரத்தம். இன்னமும் சீமான் அவர்களையோ நாம் தமிழர் கட்சியோ அவர் எந்த இடத்துலையாவது நீங்கள் பாருங்கள், ஒரு பேட்டியில் ரத்தங்கிற வார்த்தை தான் சொல்ல மாட்டார். பெரியாரை அவர்களை சீமான் அவ விமர்சனம் இல்லை அவதூறு பரப்பியது கூட கூட பெரியாரிய உணர்வாளர்கள் வந்து நீங்கள் அவருக்கு எதிராக பேட்டி கொடுக்கும்போது நான் தேசிய தலைவரை ஏற்றுக்கொண்டிருக்க தலைவர் அவரும் ஏற்றுக்கொண்டதனால் நான் விமர்சனம் செய்ய மாட்டேன் என்று சொன்னவர் அவர். ஆனால் இவங்க அந்த கட்சியிலிருந்து, ஏன்னா இப்போ நாங்கள் எந்த போய் திமுகவில் சேர முடியுமா, இல்லை அண்ணா திமுகவில் சேர முடியுமா? அத்தனை இடத்துலையும் அழைப்பு இருக்கிறது. பாஜகவில் சேர முடியுமா? ஆனால் அதே கொள்கையை கொள்கையை மாற்றாமல் அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய அண்ணன் வேல்முருகனிடம் வந்து சேர்ந்த பிறகு அதுவும் சீமானை உருவாக்கியவர்கள் நாங்கள், அவர் எங்களை உருவாக்கல. அது இப்போ இருக்கிற இந்த இடும்பவனம் கார்த்திகே சில பசங்களை வேணால் உருவாக்கியிருக்கலாம். ராஜீவ்காந்தி கூட சீமான் உருவாக்கல. அவன் மாணவராக இருக்க போதே சிதம்பரத்தை ஏற்று தேர்தல் நின்னான். எல்லாரும் சேர்ந்து இந்த கட்சியை ஆரம்பித்தோம், அதை சீமான் கைப்பற்றி கொண்டார். அப்படி இருக்கும்போது இவரும் கட்சி ஆரம்பிக்கிறார் அண்ணன் வேல்முருகன். அப்படி சீமானோடு இருந்தவர்கள், அவரையே முறைப்படுத்தி செதுக்கியவர்கள் எல்லாம் சீமான் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி கேட்க முடியாத காரணத்தால் வெளியே வந்தவர்கள் வேறெங்கும் செல்லாமல் அதே கொள்கையை ஏற்றிருக்கிற அண்ணன் வேல்முருகனோடு வருகிற போது அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது.
முதலில் வேல்முருகனை பார்த்து பயம் வந்ததாக காரணம் தான் விஜயை ஆதரிச்சார் அவர். புரியுதுங்களா? தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா சீமானோட ஒழுக்கமானவர், பண்புள்ளவர், எந்த தியாகத்துக்கும் தயாராக உள்ளவர், எதற்கும் அஞ்சாதவர். அவர் வரலாறு இருக்குது. சீமான் எதுக்கு அவருடைய பர்சனல் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியும். அப்போ நாங்கள்லாம் சேரும்போதே ஓ பண்ருட்டி வழியாக அறிவாலயமான்னு யார் சொன்னா? கமலாலயமராக பாரதிய ஜனதாவிடம் சரணடைந்தவர்கள் எங்களை சொல்கிறாங்க. அவர் கொள்கையை மாற்றிக்கொள்ளவில்லை. கூட்டணிக்காக தனியார் நிற்பதை விட அதிலிருந்து அது கூட இந்த இனத்திற்காக தான் அவர் பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார். பல்வேறு தீர்மானம் கொண்டு வருவதற்கு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் காரணமாக இருக்கிறார். இன்னைக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது என்றால் அண்ணனுடைய முயற்சி. மாவட்டத்துக்கு ஒரு அறிவியல் கலைக்கல்லூரி இருக்கிறதுனால் அண்ணனுடைய முயற்சி. கொள்கை முடிவெடுக்க வைத்து பொறியியல் கல்லூரியை கொண்டு வைப்பதனால் அண்ணன் வேல்முருகனுடைய முயற்சி. அவர் வந்து ஒரு எம்எல்ஏவை வைத்துக்கொண்டு அங்கே போய் சேர்ந்தால் கூட இவரை போல திமுகவை எதிர்ப்பது போல் பேசி திமுகவிட்ட சரணடைவதை விட திமுகவை ஆதரிப்பது போல் இருந்து கொண்டு தமிழர்களுடைய உரிமையை பெற்றுக் கொடுப்பதில் வேல்முருகன் முதன்மையாக இருக்கிறதுனாலையும் உலக தமிழர்கள்லாம் முக்கியமான விஷயம்தான், உலக தமிழர்கள்லாம் சீமான் மீது நம்பிக்கை இழந்து விட்டதால் அவர்களுடைய கொள்கையை உரிமையை நிலைநாட்டுவதற்கு ஒரு தலைமை தமிழ்நாட்டில் தேவை, நம்பகமான தலைமை தேவை என்பதால் உலகத்தில் இருக்கிற அனைத்து முற்போக்கு தமிழர்களும் வேல்முருகன் தான் வர வேண்டும், வளர வேண்டும் என்று நினைப்பதால் தன் கூடாரம் காலியாகி விட்டு கொண்டிருக்கிறது, தன்னுடைய வியாபாரம் படுத்து விட்டது. அப்படிங்கிறதுனால அப்போ அந்த இடும்பனம் கார்த்திகெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அவரெல்லாம் எதுக்கு இந்த கட்சி கொள்கையேற்றி வந்தாரா? நாங்கள்லாம் வந்து சீமான் அண்ணன் கூட இருந்து இந்த கட்சிக்கு கட்சியை கொண்டு வருவதற்கு, இந்த சின்னத்தை வரைவதற்கு, இன்றைக்கு அவர் நடத்திட்டு இருக்க பத்திரிகை தீ புதியதோர் தேசங்கத்தில் லேஅவுட் பண்ண வரைக்கும் எங்களுடைய உழைப்பு இருக்குது. எங்கள் உழைப்பில் ஒரு காலேஜில் படிச்சிருந்து அரியர் வச்சுட்டு இங்கே சென்னையில் தங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போகிறதுக்கு ஆல்ரெடி அந்த கட்சி ஆஃபீஸில் வந்து தங்க நபர் வரலாம். அவர்லாம் கட்சி கொள்கையை ஏற்று வரல. அப்போ புதுக்கோட்டையிலேயே எங்கேயோ இந்த அப்துல் ரவுப்பினுடைய நினைவுனால சீமானை ஏற்றி விட்டார் பேசுகிறான்னு. அதனால் வேலை அது அந்த கட்சியில் இருந்தவன் அது ஏதோ தவறு செய்து அது சிந்த ஒரு இடம் வாங்கிட்டு அது வாங்கிட்டு ஒரு வாடகை கொடுத்து ஒரு வீடாவது போய்தான். இன்றைய வரை ராவணின் குடியில் நான் வாயால் சொல்லக்கூடாது, அது இல்லை என்றால் அனாதையாக நிற்பான் இந்த தம்பி. சீமானை பற்றி பல்வேறு விதத்தில் எங்களால் வந்து இதே இந்த இடும்பனம் கார்த்திக் நான் சொல்லல, நான் இது வரைக்கும் இன்ன வரைக்கும் வெளியே செல்ல. சீமான் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னா எங்களால் போய் டிபேட்டில் சொல்ல முடியல, நீங்களாம் சொல்லுங்கண்ணா, அவர்கிட்ட ஒழுக்கம் இல்லை பண்பு இல்லை அப்படின்னு கதறினவன். அதனால் நேற்று வந்து அவர் பண்ருட்டி தொகுதி இந்த தேர்தலே நிற்க மாட்டேங்கிறாரு. யார்? வேல்முருகன் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சீமான் அவர்கள் வெறும் பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்குகிற போது, கடலூர் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கு வாங்கும் போது அன்றைக்கு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கி கட்டுத்தொகை பெற்ற ஒரு நபர் தமிழிசையும் விஜயகாந்தும் கூட கட்டுத்தொகை இழந்த போது கட்டுத்தொகை பெற்ற ஒரு நபர் வேல்முருகன். இவங்கெல்லாம் பற்றி பேசலாமா? அவர் வேணாங்கிறார். எனக்கு பதில் நீங்கள் யாராவது இல்லைங்க, நீங்கள் என்ன நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருப்பவர்கள், ரெண்டாம் கட்டத்தில் இருப்பவர்கள், நீங்கள் நின்று நீங்கள் எம்எல்ஏ வாங்க. ஆனால் சீமா தான் ஆளணும், நாம் தமிழர் கூட அரசாளணும்னு சீமா ஒரு வாயால சொன்னதில்லை. தான் ஆளணும். இப்படி இல்லை முட்டாள்தனமா இங்கே யார் வேண்டுமானாலும் வாழலாம், தமிழன் மட்டுமே ஆளணும் அப்படின்னு சொல்றீங்க. சிறப்பு.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? தான் ஆளும். ஏன் உங்கள் கட்சியில் வேறு யாரும் இல்லையா? பதினாறு ஆண்டு காலம் அந்த பொறுப்பை தக்க வச்சு கொண்டு சனாதனத்தை விட கேவலமாக அதை பிடித்து கொண்டிருக்க அப்படின்னு எப்படி நீ சொந்தம் கொண்டாடலாம்? இப்போ என் வீட்டில் நேற்று நாம் தமிழருடைய அந்த புலிக்கொடி பத்தடி நீளத்தில் இருக்க கொடி, பெரிய பெரிய கொடிலாம் என்னட்டு இருக்குது. என் மனைவி சொன்னால் எதுக்குங்க அதுன்னு. கொடி நம்புழுது, சீமானது கிடையாது, கட்சி நம்புழுது. அது என் கூட எப்பயுமே இருக்கும், இன்னும் இருக்கு. அதுக்காக நான் பெருமைப்படுறேன். சீமான் என்ற தலைமை தான் ஒழிக்கப்பட வேண்டும் ஒழிய அந்த கட்சி ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுபோல இன்னும் பல கட்சிகள் வரும்போது தான் இங்கே ஜனநாயகத்தன்மை இருக்கும். தமிழ் தேசியத்துக்காக இரநூறு கட்சி ஒன்றும் இல்லை. அந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த அகன்ற இந்து ராஷ்டிரம் பேசிக்கொண்டு என்னுடைய நில உரிமை, மண் உரிமை, என்னுடைய மக்கள் உரிமை எல்லாம் அழிக்கிறதுக்கு பல்வேறு கட்சிகள் இருக்குதே. ஒரே சித்தாந்தத்தை கொண்டு எத்தனை கட்சிகள் இருக்கு. அதுபோல இன்னும் பல கட்சிகள் தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் இருந்தால்தான் ஒரு ஜனநாயக தன்மை இருக்குங்கிறதுனால நான் சொன்னேன், அது இல்லடி, அது நம்ம கட்சி, அதை நான் அது இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீ என்ன சொல், அது நான் சொந்தம் கொண்டாடுறேன், ஆனால் உரிமை கொண்டாடல. ஆனால் நீ என்ன சொல்கிற? என் கட்சிங்கிற. உன் கட்சியா? என்ன களை வெட்டி கொண்டு வந்து போட்டியா? பல்வேறு பேருடைய தியாகத்தில் அவர்களுடைய நேரத்தில் வளர்ந்த கட்சி இது. அப்போ நான் ஆளுங்கிற வெறி இருக்குது உனக்கு. சீமான் மட்டும் ஒரு காலம் நடக்காது, ஒரு காலம் நடக்கவே நடக்காது. ஒரு வேளை சீமான் மட்டும் தமிழ் தேசிய கொள்கை இல்லை, சரியா புரியுது, சீமான் மட்டும் அதிகாரத்திற்கு வந்தால் இந்த திராவிட பாரதிய ஜனதா விட மோசமான ஆட்சியை தான் இந்த தமிழ்நாட்டில் கொடுப்பார்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நெருக்கடிகளை வந்து வேல்முருகனுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. நாம்
இவர்களெல்லாம் அவர் நெருக்கடியெல்லாம் ஒன்று, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் யாருன்னு தெரியல நமக்கு. இவங்கெல்லாம் எல்கேஜி படிச்சுட்டு இருக்க பள்ளிக்கூடத்தில் நான் வந்து டீனு பிரின்சிபால் மாதிரி. அதனால் இவர்கள் வந்து வேல்முருகன் அண்ணன் உணர்ச்சிவசப்பட்டார்னு வச்சுங்க, சீமானே தலை தூக்க முடியாது. ஆனால் அவர் ஒரு காலம் அப்படி செய்ய மாட்டார். கண்ணியமாக பேசுங்கள், நீங்கள் பேசுனா கூட பரவாயில்ல, பேசினா கூட இறக்கி விட்டுருவார். இவங்கள மாதிரி தற்கூரி இல்லை. இது வரைக்கும் முறைப்படி உட்கட்சி தேர்தல் நடத்தி பொறுப்பு போட்டுட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பதினஞ்சு ஆண்டு கால கட்சி அந்த அமைப்பை நாங்கள் நடத்திட்டு போனோம். சீமானுக்கு ஏதாவது தெரியுமா? முதல்ல அவர் நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருக்கிறார். ஆறு முறை போட்டு விட்டு மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஒழுக்கம், பண்பு, வீரம், தியாகம். அதுக்கு முன்னே அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களே சொல்லியிருக்காரு, அன்றைக்கு விடுதலை புலிகளுடைய விமான படைக்கு ஒயிட் பெட்ரோல் என்று சொல்லக்கூடிய வெள்ளை பெட்ரோலை இந்த குடும்பம் தான் பெற்றுக் கொடுத்தது, தாக்குதலுக்கு உறுதுணையாக இருந்ததுன்னு பதிவு செய்திருக்கிறார். சீமான் என்ன செஞ்சாரு? பேசியதை தவிர அந்த பேச்சுக்கும் அண்ணன் ஐயா பழநெடுமாறன் வாங்கி வைத்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பிரகாரம் தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவாக பேசலாம், துண்டறிக்கை கொடுக்கலாம் என்றதை அடிப்படையில் நாங்கள்லாம் கொண்டு போய் கொடி நட்டோம், துண்டறிக்கை கொடுத்த போலியே. அது சீமான் இதற்காக ஒன்றும் செய்யல. இன்னும் சீமான் தயவு செய்து அமைதியாக இருந்திருந்தால் ஏன்னு பாருங்க, இவர் பெரியாரையும் பிரபாகரனையும் எதிரெதிராக நிறுத்தியதால் பெரியார் ஐயா எழுபத்தி மூணுல இருந்துட்டார். அண்ணன் ஆரம்பிச்சது எழுபத்தஞ்சில் இயக்கம்.
புலிகள் இயக்கம் வந்து எழுபத்தஞ்சில் போய் எதிரெதிராக நிறுத்தினால் பெரியாரிஸ்டுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் அந்த ஈழ விடுதலைக்கு உதவினார்களோ அவரெல்லாம் தலைவருக்கு எதிராக திரும்பினால் என்ன இருப்பது? இன்றைக்கு விஜய் எதிர்க்கிறதுனால விஜயோடைய ரசிகர்களெல்லாம் பிரபாகரனை எதிர்த்தா என்ன வருது? ஆனால் நல்ல வேலை, உண்மையிலே அவர்களை ரசிகர் என்கிறார் அண்ணன் சீமான். நீங்கள் பார்த்திருக்கலாம், பெரம்பூரில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் விஜய் அவர்கள் பேசுகிற போது பிரபாகரன் படத்தை தூக்கி பிடித்தவர்கள் அந்த தம்பிங்க. அவங்கள் வந்து அரசியல்படுத்த முடியாமல் இருந்தாலும் அரசியல்படுத்த வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து முற்போக்கு சக்திகளுடைய வேலை. நீயே அரசியல் ஆகலையே, நீயே பொட்டமனா மயிராங்கிற நீ எந்த பேரை சொல்லி உங்கள் வயிறை வளர்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவங்களே நீ பேசுற. அந்த மாதிரி ஒரு பையன் பேசுறான்னு நீங்கள் திட்டினா கூட அதை உள்வாங்கி கொண்டு தலைவர் படத்தை தூக்கி பிடிக்கிறானே அவனை இன்னும் பல லட்சக்கணக்கான பேரை தூக்கி பிடிக்க வைத்து ஈழ விடுதலைக்கும் இங்கே இருக்கிறவுடைய இனத்தினுடைய விடுதலைக்கும் நம்ம உள்வாங்கி கொண்டு போகணும் இல்லையா? நீ அர அதுக்கு முதல்ல எட்டு விழுக்காடு ஓட்டு, இன்னும் எத்தனை நாற்பத்தி நாலு விழுக்காடு வாக்குக்கு மேலே வாங்கினா தான் இங்கே வரவே வெல்ல முடியும். நீ வாங்குகிற வாக்கு யாருக்கு பயன்படுகிறதுன்றது எங்களுக்கு தெரியுதில்லை, உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த வாக்கை வைத்து தேர்தல் வந்தாவே திருவிழா மாதிரி இந்த வாக்கை வைத்து வியாபாரம் செய்வதற்காக தருமபுரியில் ஒரு கூட்டம், எப்பா நீ பெண்ணாகரத்தில் போடாத, அங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எனக்கு வேண்டியவரை போடுறாங்க, அங்கே வந்து ஒரு வன்னியரை நிறுத்தாத, அவர் நமக்கு தேவையான பண்ணுவார். பாப்பிரெட்டிப்பட்டியிலேருந்து மக்கள் நிலையம் வந்து சீனிவாசன் ஒருத்தர் வர்றாரு, அவர் நாற்பது லட்ச ரூபா காசு தரேன்னு சொல்லிட்டு இருக்காருன்னு சூ மீட்டிங்லேயே பேசுகிறீங்களே. நாம் தமிழரில் இருக்க எழுபது விழுக்காடு பேர் சீமானுடைய தலைமை பிடிக்காமல் தான் இருக்கான். அத்தனை பேரும் என்னோடு தொடர்பு இருக்கிறாங்க, பிடிக்காம தான் இருக்கான். வேறு அடையாளப்பட்டுட்டோம், இந்த ஆள் வீழ்ந்தால் தமிழ் தேசியம் எழுச்சி பெறுங்கிற நம்பிக்கையோடு தான் பயணிக்கிறான். புரியுதுங்களா? அதனால் இதை எதுவுமே நம்ம இட்டு கட்டிலாம் சொல்ல, சும்மா இவர் என்ன நினச்சிக்கிறாரு, ஒரு இருபது வாடகை வகையில் வச்சுக்கிட்டு யூடியூப்பில் இவர்களெல்லாம் மனசாட்சியே இல்லாமல் என்னை கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு அவர்கள் அமர்ந்து யோசித்து உண்மையிலே சீமான் தவறு செய்தால் அதை தட்டி கேட்டு அதை சரி பண்ணி கொண்டு கொள்ள வேண்டும். நான் சொல்வது தவறாக இருந்தால் கட்டாயமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்வேன். சீமான் திருந்தினாலே போதும். ஏனென்றால் தமிழ் தேசியம் கட்டாயமாக இந்த மண்ணில் எழுச்சி பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதில் கூட என்னை வந்து நான் தமிழ் இல்லை தமிழ் இல்லைன்னு அவன் பேசுகிறான், அதுக்காக என் சாதி என்ன கண்டுபிடிக்கணும்னு விரும்புகிறான். நான் இந்த மாதிரியான தற்கூரிகள் கிடையாது. இந்த மண்ணில் பிறந்த தூய தமிழன் எனக்கு எனக்கு என்ன சாதி சொல்லணும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். நான் நீ தமிழனா இல்லையாங்கிறதான் என் பிரச்சனை இல்லை. நீ தியாகம் உள்ள பிடித்தவனா நல்லவனாங்கிறதான் அப்புறம் தான் நீ தமிழனா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் சீமான் என்கிற ஒரு நபர் தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அந்த தலைமை அங்கு நாம் தமிழரில் அந்த தலைமை வீழ்த்தப்பட்டு வீழ்ந்துருச்சு. இப்போ இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச தூய தமிழ் தேசிய பிள்ளைகளாவது இந்த மண்ணின் எழுச்சிக்காக, இனத்தினுடைய விடுதலைக்காக, மொழி விடுதலைக்காக, நில விடுதலைக்காக அவர்களுடைய உணர்வும் உயிரும் உரமாக வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்ம நினைக்கிறோம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்ண்ணா என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள்ண்ணா எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி.
சிறப்பு. நன்றி நன்றி.
Ariza, shirts and trousers.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.